என்னங்க சொல்கிறீங்க, விலங்குகள்லாம் பழி வாங்குமா? எனக்கும் இந்த செய்தி கேட்டோன்னா பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. ஒரு இயற்கை ஆர்வலனா இதை தெரிஞ்சுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு உடனே அதை பற்றி நிறைய தேடி பார்த்தேன். பார்த்தா ரொம்ப அபூர்வமான ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள்லாம் கிடச்சிச்சு. அதை எல்லாரு கூடயும் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அர்ஜென்டினா நாட்டில் கிழக்கு கடற்கரையோடு இருக்கிற ஒரு நகரம் தான் ஹிலாரியோ அஸ்காசுபி அப்படின்னு ஒரு நகரம். வெறும் 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு நகரம். பார்த்தீங்கன்னா அந்த நகரத்தில் திடீர்னு பார்த்தா ஏராளமான பறவைகள் வந்துருச்சு. ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து இங்கே குமிஞ்சிருச்சு. பயங்கர சத்தம். நைட்டெல்லாம் மக்களால் தூங்க முடியல. காலையில் எந்திரிச்சு பார்த்தா பறவைகளோட கழிவுகள் ஊர் ஃபுல்லாக இருக்குது. அதை சுத்தம் பண்ணுறதே பெரிய பாடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இபி ஒயரு, ஃபோன் ஒயரு எல்லாத்தையும் கடிச்சு வைக்குதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபயர் சர்வீஸை கூப்பிட்றாங்க, அப்புறம் பட்டாசுகளை வெடிக்கிறாங்க. பட்டாசு வெடித்தா அது கொஞ்ச நேரத்துக்கு போகுது, அப்புறம் மறுபடியும் வந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மக்கள் வந்து விழி பிதுங்கி படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இதுக்கான காரணம் என்ன, இவ்வளோ நாளாக அந்த பறவைகள் இல்லை, திடீர்னு எப்படி இந்த பறவைகள்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போயிருக்கிற சமயத்தில் தான் ஒரு பேராசிரியர் வந்து டயானா லேரா அப்படிங்கிற ஒரு பேராசிரியர் தான் வந்து ஏன் இந்த பறவைகள்லாம் வந்து இந்த ஊருக்கு வந்துச்சு அப்படின்னு அவங்க முத முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது அந்த ஊருக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டில் தான் வந்து இந்த பறவைகள்லாம் வந்து வாழ்ந்துருக்கு. இந்த நகரத்தை வளர்க்கணுன்றதுக்காக இந்த நகரத்துக்கு வேண்டியான பாதை, இந்த நகரத்துக்கு தேவையான தண்ணி வசதி, இது போன்ற காரியங்களுக்காக சுத்தமாக அந்த காட்டவே இவங்க அழிச்சிட்டாங்க. அழிச்ச உடனே அந்த பறவைகள்லாம் என்ன செய்யுது, ஏண்டா எங்கே நாங்கள் குடியிருக்கிற இடத்தையாடா நீங்கள் அழிக்கிறீங்க, நீங்கள் எப்படி நிம்மதியாக குடியிருக்கிறீங்கன்னு பார்க்க வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சேர்ந்து இங்கே வந்துருச்சு. அந்த பேராசிரியர் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அர்ஜென்டினா அரசாங்கத்துக்கே வந்து அது உரைச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் அர்ஜென்டினா அரசாங்கம் வந்து இனிமேல் வந்து காடுகளை அழிக்கிறதுக்கு, காடுகளை வந்து வெட்டுறதுக்கு பெரிய வந்து தடைகளெல்லாம் வந்து விதிச்சிருக்காங்க. புதுசாக காடுகளை எப்படி எப்படியும் வளர்க்கலாம் அப்படின்னு அவங்க முன்னெடுத்திருக்காங்க. நாம் என்ன நினைக்கிறோம், பறவைகள் தானே, விலங்கு தானே அப்படின்னு சொல்லி காடுகளை அழிக்கும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பாருங்க, ஒரு பறவைகள் வந்து காடுகளை அழிச்ச உடனே அது வந்து நம்ம இடத்துக்கு கூட வந்துருச்சு. அப்போ இப்போ நம்ம ஊரில் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு யானைகள்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் குடியிருப்புக்கு வரதை நம்ம பார்க்குறோம். காரணம் என்ன, யானைகள் வந்து சீசனுக்கு சீசன் வந்து 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு மேலே வந்து அது பிரயாணம் பண்ணும் சாப்பிட்றதுக்கு, தண்ணிக்கெல்லாம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ரிசார்ட்டு கட்டுறது, அப்புறம் வந்து காடுகளை அழிக்கிறது, தேயிலை தோட்டங்களை போடுறது, இப்படிலாம் பண்ணி அதுங்களோட வழியை அடைச்சதுனால அதுக்கு என்ன பண்ணுது, நம்ம ஊருக்குள்ளே வருது. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். இப்போ கேரளாவில் நடந்த நிலச்சரிவு கூட வந்து வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய பெரிய மரங்கள் இருந்த இடத்தெல்லாம் அழிச்சிட்டு இப்போ சின்ன சின்ன பயிர்களை வந்து நம்ம மலைகளை நட்டு வச்சிருக்கிறோம். அது வந்து தேயிலை பயிர், அந்த பயிர் மாதிரி நட்டு வச்சிருக்கோம். பெரிய மரங்களோட வேர் வந்து அடி வரைக்கும் போய் மண்ணை நல்லா பிடிச்சிருக்கிறதுனால எவ்வளோ மழை பெஞ்சாலும் மண் சரியாது. ஆனால் இப்போ வந்து தேயிலை மாதிரி சின்ன சின்ன பயிர்கள் நடும்போது என்ன ஆகுது, ரொம்ப அதிகமாக மழை பெய்யும் போது வேரோடு சேர்த்து பிடுங்கிட்டு வந்துடுது. அதனால் காடுகளை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். காடுகளை பாதுகாத்தாதான் அங்கே இருக்கிற உயிரினங்களை பாதுகாக்க முடியும். அங்கே இருக்கிற உயிரினங்களை பாதுகாத்தாதான் அந்த உயிரினங்கள் வந்து நம்ம பகுதிக்கு வராமல் அது அது இடத்துலயே இருக்கும். அந்த பேராசிரியர் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, 1963 வந்து ஆல்ஃபிரட் ஹிட்ச்காக் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷன் பண்ண ஒரு படம், பேர்ட்ஸ்னு ஒரு படம். அந்த பேர்ட்ஸ் அது வந்து ஒரு த்ரில்லர் படம். அந்த படத்தில் வர்ற மாதிரி இருக்குது இந்த ஊரை பார்க்கும்போது. இந்த பறவைகள் வந்து கபலீகரம் பண்ணுது இந்த ஊரை அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அந்த படத்தை பாருங்கள். ஆல்ஃபிரட் ஹிட்ச்காக் டைரக்ஷன் பண்ண 1963 வந்த பேர்ட்ஸ் படம் முடிஞ்சால் பாருங்கள். நம்ம இஷ்டத்துக்கு காடுகள் அழிச்சிட்டு போக முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு வந்து நமக்கு தேவைங்கன்றதுக்காக எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டேன்னு சொன்னால் அது பறவைகளாக இருக்கலாம், அல்லது விலங்குகளாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து இயற்கை சீற்றங்களாக இருக்கலாம். நம்ம இயற்கையை அழிக்கும் போது நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நம்ம செய்யவே முடியாது. செஞ்சால் பெரிய பின்விளைவுகளை நம்ம வந்து சந்திக்க வேண்டிங்கிறத தான் இந்த அர்ஜென்டினாவில் நடந்த இந்த நிகழ்வு நமக்கு காட்டுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.